அருட்பெரும் ஜோதி வணக்கம் திருக்குறள் பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் அறுபத்தி ஏழு அதிகாரம் வினை திட்பம் குரல் ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்று வினை என்பது ஒருவன் மனத்திற்பம் மற்றையெல்லாம் பிற பொருள் செயலை செய்வதற்கேற்ற உறுதி என்பது அதை செய்பவனுக்கு உள்ள மன உறுதியே ஆகும் அதைத் தவிர மற்றவையெல்லாம் அவ்வளவு சிறந்தன வாகா குரல் ஆறுநூற்றி அறுபத்தி இரண்டு ஊரொராள் உற்றப்பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல் பொருள் பழுதுபடும் செயலை செய்யாமை பழுதுபட்ட விட்ட விடத்து மனந்தளராமை இவ்விரண்டும் செயல்புரிபவரின் நெறியாகும் என அறிவுடையோர் கூறுவர் குரல் அறுநூற்றி அறுபத்தி மூன்று கடை கொட்க செய்தக்கடை கொற்றா விழுமன் தரும் பொருள் செய்யும் செயலையெல்லாம் மறைந்து மறைத்து முடிவில் வெளிப்படுமாறு செய்வதே வலிமையாகும் செய்யும் போது இடையில் வெளிப்பட்டால் அதனால் செய்கின்றவனுக்கு நீங்காத துன்பம் வரும் குரல் அறுநூற்றி அறுபத்தி நான்கு சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் பொருள் ஒரு செயலை செய்வோம் என சொல்லுதல் எவருக்கும் எளிது ஆனால் சொன்னது போல செய்வது அரிதாகும் அறுபத்தி ஐந்து வீரெய்தி மாண்டார் வினைதிட்பம் வேந்தன்கண் ஊரேதி உள்ளப்படும் பொருள் தமது செயலால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் திறமை நாட்டையாளும் மன்னனிடத்தே எட்டி நான் நன்கு மதிக்கப்படும் குரல் அறுநூற்றி அறுபத்தி ஆறு எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் பொருள் ஒரு பொருளை அடைய எண்ணியவர் அதனை அடைவதற்குரிய செயலில் உறுதியுடையவராக இருந்தால் அந்த பொருளை எண்ணியபடை எண்ணியபடியே அடைவர் குரல் ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு உருவுகண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து பொருள் உருண்டு செல்கின்ற பெரிய தேர் அச்சின் சிறிய கடையாணி போன்று பயனுடையவர்களும் உலகில் உள்ளனர் எனவே உருவை கண்டு இகழ்தல் கூடாது குரல் ஆறுநூற்றி அறுபத்தி எட்டு கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங்கடிந்து செயல் பொருள் மனம் கலங்காமல் செய்வதாக துணிந்துவிட்ட செயலை தளர்ச்சி இல்லாது காலம் நீட்டிக்காது செய்தல் வேண்டும் குரல் ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பது துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை பொருள் துன்பம் மிக வருவதாயினும் இறுதியில் இன்பம் தரும் செயலை துணிவோடு செய்தல் வேண்டும் குரல்றநூற்றி எழுபது எனை திற்பம் எய்திய கண்ணும் வினைத்திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு பொருள் செய்யும் செயலில் உறுதி கொள்ளாதவரை அவரிடத்தில் வேறு எந்த திறமை இருந்தாலும் உலகத்தவர் மதிக்க மாட்டார் மகிழ்ச்சி நன்றி